எல்லாரும் அப்படியே உட்காரலாங்க. மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணுது. முதல் நிகழ்வாக சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் நந்தகுமார் அவர்களுக்கு காலர் அணிவிக்கப்படுகிறது. அதைத் தொடர்ந்து சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் குமார் அவர்களுக்கு காலர் அணிவிக்கப்படுகிறது.
ரோட்டரி 3203 மற்றும் சிவகிரி ரோட்டரி சங்கம் வாழ்த்துவாளர்.
அனைவருக்கும் சிவகிரி ரோட்டரி சங்கம் மற்றும் ஈரோடு கேன்சர் சென்டர், சிவகிரி ஆரியா மருத்துவமனை, ஈரோடு அரசன் கண் மருத்துவமனை மற்றும் சிவகிரி அரசன் கண் நல மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது கண் மற்றும் புற்றுநோய் மருத்துவ முகாமுக்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என்று ஒருக்கன் வரவேற்கிறோம். மற்றும் இதுக்கு சிறப்பு விருந்தினராக வரவேற்கின்ற சிவகிரி பேரூராட்சியின் தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்வுக்கு சிறப்புக்காக டாக்டர் சரண்யா ஈரோடு கேன்சர் சென்டரிலிருந்து வருகை தந்த அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து ஆரியா கிளினிக் டாக்டர் லோகேஷ் அவர்களையும், அதைத் தொடர்ந்து ஆரியா கிளினிக் டாக்டர் அனுஷியா மேடம் அவர்களையும், அதைத் தொடர்ந்து அரசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டல் டாக்டர் விஷ்ணுராஜ் அவர்களையும், டாக்டர் ஹரிணி அவர்களையும் வருக வருக என்று இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமுக்கு வருகை தந்த அனைவரும் வருக வருக என்று ரோட்டரி சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து முதலாவதாக சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் நந்தகுமார் அவர்கள் முதலில் உரையாற்றுவார்.
இங்கே வந்திருக்கும் எங்களை அழைப்பை ஏற்று ஈரோடு கேன்சர் சென்டர் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் அவர்களுக்கும், இது அரச ஆரியா மருத்துவமனை சிவகிரி அவர்களுக்கும், ஈரோடு அரசன் கண் மருத்துவமனை அவர்களுக்கும், சிவகிரி அரசன் கண் நல மையம் அவர்களுக்கும் அனைவரையும் வரவேற்று இந்த நிகழ்வினை இனிதே துவங்கி வைக்க வந்துள்ள பிரதிபா அவர்களையும் வரவேற்று இங்கே வந்துள்ள அனைத்து டாக்டர்களையும் பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரோட்டரி சங்கம் மூலியமாக ஏன் இந்த விஷயத்தை நடத்துகிறோம் அப்படிங்கிறது ஃபஸ்ட் என்னென்னா, போய் நம்மளால் செக்கப் பண்ண முடியாதவங்களுக்கு இலவசமாக நம்ம பண்ணி கொடுக்கணும், நம்ம மக்கள் வந்து பயனடையணும், ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லாத்துக்கும் கடைக்கோடி மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்ம ரோட்டரியோடைய முதல் பாயிண்ட்டே.
இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோடு போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம போய் செக் பண்ணிட்டு வரும்போது குறைஞ்சது இந்த செக்கப் முழுசாக பண்ணும்போது பார்த்திங்கன்னா 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபா வரைக்கும் அது செலவாகும். ஸோ அவ்வளோ போய் செலவு பண்ணி பண்ண முடியாதவங்க இலவசமாக பயனடையட்டும்னு சொல்லிட்டு ஈரோடு ரோட்டரி சங்கமும் சிவகிரி ரோட்டரி சங்கமும் சேர்ந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்து நம்ம எல்லா ஹாஸ்பிட்டலையும் வர வச்சு இதை நடத்தியிருக்கோங்க. இங்கே வந்திருக்க அனைவரையும் வரவேற்று இணைந்த அடுத்த டாக்டரை வந்து ஸ்பீச் கொடுக்குறதுக்கு நம்ம விஷ்ணு அழைக்கிறோம். நன்றி.
இதைத் தொடர்ந்து சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் செயலாளர் திரு குமார் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த மருத்துவ முகாமிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பொதுமக்களையும் மற்றும் ஈரோடு கேன்சர் சென்டர் மருத்துவர் அவர்களையும், ஆர்யா மருத்துவமனை மருத்துவர் அவர்களையும், ஈரோடு அரசன் கண் மருத்துவமனை மருத்துவர் அவர்களையும், சிவகிரி அரசன் கண் மருத்துவமனை அவர்களையும் மற்றும் அனைத்து பெரியோர்கள் பெருமக்களையும் வருக வருகென சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் சார்பாக இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கிறோம்.
இன்று இலவச மருத்துவ முகாமுக்கு நமக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த சிவகிரி பேரூராட்சியின் தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்களை உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சிவகிரி பேரூராட்சி பகுதியில் கொங்கு மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமாக செய்துள்ள சிவகிரி ரோட்டரி சங்கம் நடத்தி கொண்டிருக்கும் மாபெரும் கண் மற்றும் புற்றுநோய் முகாமிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இதனை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி வரும் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் சிவகிரி ஆர்யா கிளினிக் மருத்துவமனையின் டாக்டர் லோகேஷ் அனுஷியா அவர்களுக்கும் மற்றும் திண்டல் ஈரோடு கேன்சர் சென்டர் வருகை புரிந்திருக்கும் சரண்யா டாக்டர் அவர்களுக்கும் ஈரோடு அரசன் கண் மருத்துவமனையிலிருந்து வருகை புரிந்திருக்கும் டாக்டர் அவர்களுக்கும் சிவகிரி அரசன் கண் நலம் மையம் அங்கிருந்து வருகை புரிந்திருக்கும் டாக்டர் அவர்களுக்கும் ரோட்டரி சங்கத்தின் சார்பாக இன்னொரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறையா சங்கங்கள் இருக்கு. எல்லா இடத்துலையுமே நிறையா விஷயங்கள் எல்லாருமே வந்து பண்றாங்க. ஆனா வந்து நம்ம ரோட்டரிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சங்கம். அதுல பார்த்தீங்கன்னா நிறைய பொது சேவைகள், அவங்களுடைய விஷயமே பார்த்தீங்கன்னா பொது சேவைகள் மக்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும், எல்லா ஏழை எளிய மக்கள்ல இருந்து நடுத்தர முதல் வசதி வாய்ந்தவர்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கண்ணோட்டத்துல தான் அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஒரு முகாமை வந்து நம்ம சிவகிரியில நடத்தி கொண்டிருக்காங்க. அந்த முகாமை பயன்பெறதுக்காக நீங்க எல்லாரும் வருகை புரிஞ்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து கண் மற்றும் புற்றுநோய்க்காக சிகிச்சை பெறுறதுக்காக தரதுக்காக டாக்டர்ஸ் வந்திருக்காங்க. உங்களுக்கு கண்ணில் எந்த ஒரு விஷயம் எதா இருந்தாலும் நீங்க இன்னைக்கு இங்க வைத்தியம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு இன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 மணிக்குள்ள வந்து இங்க கண் பார்க்கக்கூடியவங்களுக்கு இன்னைக்கு சர்ஜரியும் கூட நம்ம ரோட்டரி சங்கத்தின் மூலமாக இலவசமா கூட்டிட்டு போய் ஈரோட்ல பண்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் யாருமே முன்னெடுத்து பண்ண மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுத்துடலாம். ஏன்னா மினிமம் ஆஃப் காஸ்டாவது வாங்கி தான் வந்து நம்ம ஏதாவது ஒரு சிகிச்சை தரணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா இவங்க வந்து ரோட்டரி சங்கத்துல இலவசமா நம்ம மக்களுக்கு செய்யணும், மக்கள் நலனுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவங்க வந்து இன்னைக்கு அதை முன்னெடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க நம்ம ஊர்ல சிவகிரியில. அதனால நீங்க எல்லாருமே பயனடைந்து உங்களுக்குள்ள இருக்க பிரச்சனைகள் எந்த ஒரு பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, ஜெனரல் டாக்டர்ஸ் ஆர்யா கிளினிக் நம்ம வந்திருக்காங்க. நம்ம சிவகிரியில பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து எப்பவுமே நம்ம போய் கதவை தட்டினாலே எப்பவுமே இம்மீடியட்டா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே, லோகேஷ் அண்ட் அனுஷியா அவங்க. ஸோ அவங்களும் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம என்ன விஷயம், நம்ம உடம்பு நல்லா நல்லா இல்லை அப்படின்னா ஏன் நம்ம வந்து நல்லா இல்லாம போறோம்? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா நம்ம கிட்டேயே சில தவறுகள் இருக்கு. நம்ம உணவு முறைகள் எல்லாமே, நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகள் எல்லாமே இப்ப எல்லாம் பார்த்தா மெடிசன் இதாயிருச்சு. முதல்ல வந்து முன்னோர்கள்லாம் என்ன நிறைய சத்தான உணவுகள் எல்லாமே சாப்பிட்டாங்க, சிறுதானிய உணவுகள் எல்லாம். நம்ம இப்ப சிறுதானிய உணவுகள் யாருமே எடுத்துக்கிறது இல்லை. அதனால கூட நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்குள்ளேயே நம்ம தூங்கி எந்திரிக்கிறதாகட்டும், ஆகட்டும், நகர்ந்தாகட்டும், நம்ம மருந்து எடுத்துக்கிறதாகட்டும், எல்லா விஷயங்கள்ல இருந்து தான் நம்மளுக்கு வந்து நோய் வருது. நம்ம வந்து சுவாசிக்க காத்து மூலமா கூட நம்மளுக்கு நோய் வரலாம். எங்கிருந்து எந்த நோய் வருது என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. காலையில நம்ம நைட் நல்லா தூங்குவோம், காலையில எந்திரிக்கும் போது பார்த்தோம்னா நம்ம எப்படி இருப்போம் என்னன்னு நம்மளுக்கே தெரியாது. ஏன்னா இப்ப காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்கு. நம்ம எந்திரிக்கும் போது எந்த நிலையில இருக்கோம் என்னங்கிறது தெரியாது.
எல்லாத்துக்கும் சுகர் இருக்கும், ப்ரெஷர் இருக்கு, எல்லாத்துக்குமே சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு கூட ஒரு கேன்சர் புற்றுநோய் இருக்கு. வயசு வந்து காரணம் கிடையாது இதுக்கு. அது வந்து நம்ம உடல் ரீதியாவே நம்ம பாதிப்படைந்தனால தான் அதை வந்து நம்மளுக்கு வெளிக்காட்டுது. வெளிக்காட்டும் போது தான் விஷயத்துக்கான சொல்றதெல்லாம் நம்ம செய்யறோமா, எல்லாரும் செய்யறோமா? அதை இன்னும் வந்து சிறப்பா வந்து டாக்டர்ஸ்கள் அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாருமே கேட்டுட்டு கண்டிப்பா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பயனடையணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இங்கே சிறப்புரையாற்ற நம் சிறப்பு விருந்தினர் பிரதீபா கோபிநாத் அவர்களுக்கு நன்றி. நம்ம சிறப்பு விருந்தினரை கௌரவிக்கும் நேரமாக ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர் தட்சிணாமூர்த்தி அவர்களை சிறப்பு விருந்தினர் பிரதீபா கோபிநாத்துக்கு சால்வை வைத்து மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து இங்க சிகிச்சை அளிக்க வருகை தந்த ஆரியா கிளினிக் சிறப்பு மருத்துவர் டாக்டர் அனுஷியா MBBS அவர்களை சிறப்பு உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிவகிரி மாபெரும் முகாமுக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற சிவகிரி பேரூராட்சி தலைவர் திருமதி பிரதீபா அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த முகாமை ஆர்கனைஸ் பண்ண சிவகிரி ரோட்டரி கிளப்பும் அதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ஈரோடு கேன்சர் சென்டர், ஈரோடு அரசன் கண் மருத்துவமனை மற்றும் சிவகிரி அரசன் கண் நல மையம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புக்கு நாம என்ன எடுத்துக்கிறோமோ அதுதான் நமக்கு செய்யும். இப்போ எல்லாத்துக்கிட்டையுமே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இருக்கும். அதில் ரஜினிகாந்த் ஒரு ரீல்ஸில் சொல்லியிருப்பாரு, நான்வெஜ்ஜு, ஆல்கஹாலு, ஸ்மோக்கிங் மூணும் டெட்லி காம்போ அப்படின்னு. நம்ம அந்த ரீல்ஸை அதோட மட்டும்தான் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதுக்கப்புறம் இந்த மூணு காம்போவும் இருக்கிற எல்லாரும் 50 வயசுக்கு மேலே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதை யாரும் நோட் பண்ணியிருக்க மாட்டோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம கிளினிக்ல ரெகுலராகவே வந்து சிக் கேசஸ் வர்றாங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த ஆல்கஹால்னாலையும் ஸ்மோக்கிங்னாலையும் தான். இது வந்து ஒரு ஆணுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, அந்த ஃபேமிலி மொத்தத்துக்கும் பாதிப்பு தான். ஒரு பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த பெண்ணே அவங்கள வந்து பார்த்துக்குவாங்க. ஆனால் ஒரு ஆணுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அந்த ஆண் மட்டும் இல்லை, அந்த குடும்பமே சேர்ந்து பாதிக்கப்படுது. அதனால எப்பவுமே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது தான். நல்ல உணவா எடுத்துக்கோங்க, நல்ல செயலை செய்யுங்க, மன அமைதியை எப்பவுமே தேடுங்க. ஒரு சின்ன சின்ன வயசு பசங்க, 30லேருந்து 40 வயசு பசங்க தான் வந்து முக்கியமாக நம்ம கிட்ட வர்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா மன உளைச்சல். நேற்று ஒரு பையன் சொல்றாரு, நான் IPL பார்த்து எனக்கு அவ்வளோ மன உளைச்சலாக இருக்குது அப்படின்னு. இது நமக்கு தேவையில்லாத விஷயம். தேவையான விஷயத்தை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பெண்களுக்கான விழிப்புணர்வு என்ன அப்படின்னா, நம்ம 2025ல் இருந்தாலும் நம்ம பெண்கள் வந்து இன்னும் பல விஷயங்களை வந்து வீட்டில் இருக்கிறவங்க கூடயோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க கூடயோ வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. பெண்கள் எல்லாரும் விழிப்புணர்வோடு இருக்கணும். அவங்கவுங்களுக்கு என்ன சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் அதை அலட்சியப்படுத்த வேண்டாம். வீட்டில் அது சொல்லுவாங்க, இது சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம். இந்த மாதிரி நிறையா முகாம் நிறையா பக்கம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால பெண்கள் எல்லாரும் வந்து ஒரு சின்ன தொந்தரவு உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது, மார்பகத்தில் வித்தியாசம் இருக்குது, கர்ப்பப்பையில் தொந்தரவு இருக்குது, உங்களுக்கு பீரியட்ஸில் ஏதாவது வித்தியாசம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் அணுகணும். நீங்கள் வீட்டுக்கு எப்பவும் மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறது தான். பெண்கள் முக்கியமாக விழிப்புணர்வோடு இருங்க. தேவையான விஷயம் என்ன, தேவையில்லாத விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. வருங்காலத்தில் வர பெண் பிள்ளைங்களுக்கும் அம்மாக்கள் வந்து நீங்கள் சொல்லிக் கொடுங்க. மூணாவது விஷயம் வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறது. ஃபோன்னால வந்து இப்போ பயங்கர அடிக்ஷன் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டடீஸ்லேயோ ஒரு ஒர்க்லேயோ கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து ஃபோன் அடிக்ஷன் அதிகமாயிடுச்சு. இது குட்டி பசங்களுக்கு சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ பெற்றோர்களான நீங்கள் வந்து எதையும் அளவாக சொல்லிக் கொடுங்க, அளவாக இருக்க சொல்லி சொல்லிக் கொடுங்க. உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Thank you.
நமக்கு சிறப்புரையாற்ற டாக்டர் அனுஷியா எம்பிபிஎஸ் மேடம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. அவர்களுக்கு சிறப்பு செய்ய சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர் திருமலசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமக்கு சிறப்புரையாற்ற அரசன் கண் மருத்துவமனை சார்பாக டாக்டர் விஷ்ணுராஜ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த கேம்பை கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணிய ரோட்டரி நன்றி. ஈரோடு கேன்சர் சென்டர், ஆர்யா மருத்துவமனை. இன்னைக்கு டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்து வருதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நோயும் அந்த அளவுக்கு வளர்ந்து வந்துட்டே தான் இருக்குது. புதுசு புதுசாக நோயும் வந்துட்டே தான் இருக்குது. இன்றைக்கி மொபைலோ லேப்டாப்போ டிவியோ பார்க்காத ஆளுங்களே இல்லை. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கண்ணில் ஏதோ ஒரு பவர் இருக்கும். ஸோ அது கண்ணு தானே, என்ன ஆயிட போகுது, சின்ன உறுப்பு தானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. கண்ணு சின்ன உறுப்பாக இருந்தாலும் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருவிழி, கார்னியா, ஸ்க்ளீரா, கன்ஜெக்டிவா, ரெட்டினா, உள்ளே பார்த்தீங்கன்னா.
நம்ம நுரை உண்டாக்கக்கூடிய லென்ஸ், கண்ணோட நரம்பு, இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்கச்சக்கமான உறுப்புகள் அந்த சின்ன கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அதனால் கண்ணில் ஒரு சின்ன தொந்தரவாக இருந்தாலும் எரியறது, அரிக்கிறது, உறுத்துறது, வலிக்கிறது, கண் கொஞ்சம் செவந்தா கூட கண்ணில் தண்ணீர் வர்றது, இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை வந்து பார்க்கணும். அதுக்கான முறையான சிகிச்சை எடுத்துக்கணும். சரிங்களா? நாங்கள் அரசன் கண் மருத்துவமனையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் 29 வருஷமாக இந்த ஃப்ரீ கேம்ப் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட விஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா திண்டல், குருவரட்டியூர், சிவகிரி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது. அதனால் எந்த ஒரு சின்ன தொந்தரவாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை வந்து பார்க்கணும். நீங்களே வெளியே வந்து போயிட்டு மெடிக்கலில் போய் எந்த ஒரு மருந்தும் வாங்கி போட்டுக்காதீங்க. ஏன்னா அது உங்கள் பார்வையை இன்னுமே மோசமாக்குமே தவிர அது எந்த பிரச்சனையும் சரி பண்ணாது. நன்றி.
நமக்கு சிறப்புரையாற்ற அரசன் கண் மருத்துவமனை சார்பாக சிறப்புரையாற்ற அவர்கள் டாக்டருக்கு நன்றி. அவருக்கு சிறப்பு செய்ய சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் பட்டய தலைவர் சேதுராமன் அவர்களை வரவேற்கிறோம். அதைத் தொடர்ந்து இந்த முகாமுக்கு சிறப்பாக வந்திருந்த ஈரோடு கேன்சர் சென்டர் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சரண்யா எம்பிபிஎஸ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். புற்றுநோய் பத்தி தெரியுமா உங்களுக்கு? ஏதாச்சும் ஐடியா? இப்போ புற்றுநோய் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து ரொம்ப அதிகமா வந்து உருவாகுறது. இப்போ நார்மலா வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் அளவுக்கு அதிகமா உருவாகுறதுனால தான் நம்ம வந்து அதை புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்போ புற்றுநோய் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு சின்ன கட்டியா தான் ஆரம்பிக்கும், ஓகேங்களா? இப்போ நம்ம அதை வந்து நம்ம பார்க்காம விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து பெரிய கட்டியா மாறி உடம்பு ஃபுல்லாவே வந்து பரவ ஆரம்பிக்கும். இப்படி உடம்பு ஃபுல்லாக பரவிடுச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து சரி பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா போயிடும். அதான் ஆரம்ப காலத்திலேயே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தக்க சிகிச்சை கொடுத்து நம்ம வந்து சரி பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து வரதுக்கு வந்து நமக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கலாம். வந்து வரக்கூடிய கழிவு நீர், அதுலேருந்து வரக்கூடிய அந்த சுத்தமில்லாத காற்று, அதெல்லாம் நம்ம சுவாசிக்கும் போது கூட நமக்கு வந்து இந்த கேன்சர் அப்படிங்கிற ப்ராப்ளம் வந்து வரலாம். அதே மாதிரி வந்து மரபு பிரச்சனைகள்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்காவது நமக்கு வந்து கேன்சர் இருந்துச்சு அப்படின்னா மரபு மூலமா, ஜெனட்டிக் ஜீன் மூலமா வந்து நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நமக்கு வந்து வரதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு கேன்சர் வரதுக்கான ரீசன். இப்போ இந்த கேன்சர் வந்து நம்ம வந்து இப்போ கேன்சர் வரதை வந்து நம்ம எப்படி பார்த்து எப்படி கண்டுபிடிக்கலாம், என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம கேன்சருக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க நல்லா தான் இருக்காங்க, திடீர்னு சொல்லவே முடியாம அவங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கு, ரொம்பவே எடை குறைச்சிட்டே இருக்காங்க, பசி இருக்க மாட்டேங்குது, அதே மாதிரி வந்து வயிற்றுப்போக்கெல்லாம் இருந்து. இப்போ கேன்சர் அப்படிங்கிறது நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் இருக்கு. இப்போ என்ன சொல்லலாம், கருப்பை வாய் புற்றுநோய், அதுக்கப்புறமா வந்து மார்பக புற்றுநோய், குடல்வாய் புற்றுநோய், அதுக்கப்புறமா வந்து வாயில வரக்கூடிய இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அப்போ ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸ்க்கும் வந்து நமக்கு ஸ்பெசிஃபிக் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பார்த்தோம் அப்படின்னா இப்போ மார்பக புற்றுநோய் அப்படின்னா நமக்கு வந்து மார்பகத்தில் வந்து நமக்கு பிரெஸ்ட்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து நீர் வடிகிறது, வீக்கம் போடுறது, கட்டி இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டரை வந்து ஃபர்ஸ்ட் போய் உடனே பார்க்கணும், ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ வந்து நமக்கு கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் ஒன்று இந்த பெண்களுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வரக்கூடிய கேன்சர்ஸ் பார்த்தோம்னா ஒன்று வந்து மார்பக புற்றுநோய், இன்னொன்று கருப்பை வாய் புற்றுநோய். இந்த ரெண்டு புற்றுநோய் வந்து வருது அப்படிங்கிறப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா பிரெஸ்ட்ல மட்டும் வரக்கூடியது உடம்பு ஃபுல்லாகவே பரவ வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு சின்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரிஞ்சாலுமே உடனே வந்து அதை வந்து நம்ம வந்து பார்த்து அப்பவே சரி பண்றது வந்து ரொம்ப நல்லது, ஓகேங்களா? இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் நம்ம இசிபி பொறுத்த வரைக்கும், எங்கள் ஈரோடு கேன்சர் சென்டரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. நமக்கு ஸ்டேஜ் வைஸ் ட்ரீட்மெண்ட், கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் வைஸ் ட்ரீட்மெண்ட் இருக்கு. இப்போ ரொம்ப சிவியர் ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு வந்து சர்ஜரி தான் ஒன் ஆஃப் the treatment, ஓகேங்களா? ஆப்ரேஷன் பண்ணுறது தான். ப்ளஸ் நமக்கு கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸும் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ரேடியோ தெரப்பி அப்படிங்கிறது கரண்ட் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனால் கரண்ட் வைக்கிறது அப்படின்லாம் இல்லை, ஓகேங்களா? இப்போ நார்மலாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கும்போது நமக்கு என்ன அந்த எக்ஸ்ரே ரேஸை வந்து நம்ம வந்து நம்ம உடம்புக்குள்ள செலுத்துறோம்ல, அதே மாதிரி தான் நமக்கு வந்து ரேடியேஷன் தெரப்பியும். அதனால அதை பற்றி பயப்பட வேண்டிய தேவை இல்லை. இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் கேன்சர் அப்படிங்கிறது வந்து நம்ம சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான். அதனால அதை பற்றி பயப்பட வேண்டிய ப்ராப்ளமும் இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு கேன்சர் வந்து செக் பண்ணி பார்க்குறது, அது வந்து நம்ம அதை வந்து நம்ம மாசத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு உடம்புல ஏதாச்சும் அது கட்டி மாதிரி இருக்கா, இல்லை நீர் ஏதாச்சும் வடிதான்னு பார்த்து உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா உடனே டாக்டரை பார்த்து ஒரு மேமோகிராம் டெஸ்ட் எடுக்கிறது மூலமா நம்ம அதை வந்து சரி பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி வந்து நமக்கு வந்து கருப்பை வாய் புற்றுநோய் இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து பேப்ஸ்மியர்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் இருக்குது. 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் மேமோகிராமும் அப்புறமா பேப்ஸ்மியர் டெஸ்ட்டும் வந்து கம்பல்சரி எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஏன்னா ஃபியூச்சரில் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை, உங்களுக்கு கேன்சர் அப்படிங்கிறது வருதா இல்லையா அப்படிங்கிறத முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த டெஸ்ட் பண்ணுறது, ஓகேங்களா? எல்லாருமே வந்து கம்பல்சரி பண்ணணும் அந்த டெஸ்ட். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து body checkup, complete body checkup வந்து பண்ணணும். ஃபர்தராக ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாச்சும் இருக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது எல்லாமே நம்ம ப்ராப்பராக பண்ணுறது மூலமாக நமக்கு அந்த புற்றுநோய் அப்படிங்கிறத வந்து ஃபியூச்சரில் வந்து நம்ம வந்து வராமல் தடுக்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ், நான் சொன்னேன்ல, மெயினாக வந்து நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். நம்மளோட சாப்பாடு வந்து ஒரு கரெக்டான ஒரு உணவு பழக்கங்கள் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வந்து வராமல் தடுக்கலாம். அதே மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து நல்ல உடற்பயிற்சி கொடுக்கறது, நடைப்பயிற்சி பண்ணுறது, இது எல்லாமே வந்து நமக்கு வந்து கேன்சர் வராமல் நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பண்ணக்கூடிய அப்படின்னா டாக்டர்ஸ் பார்த்து எந்த மாதிரி இருக்குது, எந்த டெஸ்ட் எடுக்கலாம், உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத பார்த்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்போ வந்து என்னது வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது அப்படின்னா கருப்பை வாய் புற்றுநோய் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் பேப்ஸ்மியர் எடுத்து உங்களுக்கு பேப்ஸ்மியர்ல வந்து ஓகே, இல்லை சப்போஸ் அதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்னா ஃபர்தராக பயாப்சி எடுத்து உங்களுக்கு கேன்சர் எந்த ஸ்டேஜில் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு எந்த மாதிரி டெஸ்ட் பண்ணலாம், என்ன ஏதுங்கிறத பொறுத்து நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இப்போ கேன்சரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து ப்ராப்பராக நம்ம கைடன்ஸ் பண்ணி பண்ணால், டாக்டர் சொல்கிறத நீங்கள் கேட்டு ப்ராப்பராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து சரி பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் நமக்கு வந்து இந்த ஈரோடு கேன்சர் சென்டரில் வந்து ரிசர்ச் சென்டரும் இருக்குது. இப்போ வந்து சப்போஸ் என்ன அப்படின்னா நம்மளால வந்து இது பண்ண முடியாது. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணணும்.
ஓகே, நம்ம சிறப்புரையாற்ற டாக்டர் சரண்யா அவர்களுக்கு நன்றி. அவருக்கு சிறப்பு செய்ய நாம் சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் பொருளாளர் தட்சிணாமூர்த்தி அவர்களை அழைக்கிறோம். அதைத் தொடர்ந்து நமது மருத்துவ முகாமுக்கு சிறப்பு சேவை செய்ய வந்திருக்கும் ஆர்யா கிளினிக்கிலிருந்து டாக்டர் லோகேஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க தலைவர் நந்தகுமார் அவர்களை அழைக்கிறோம். தொடர்ந்து நமது இலவச மருத்துவ அரசன் கண் மருத்துவமனையிலிருந்து டாக்டர் அரணி மேடம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கு சிறப்பு செய்ய ரோட்டரி சங்கத்தின் உறுப்பினர் பிரதீபா கோபிநாத் அவர்களை அழைக்கிறோம். முகாம் நன்றி உரை கூற ரோட்டரி சங்கத்தின் பட்டய தலைவர் சேதுராமன் அவர்களை வருக வரவேற்கிறோம்.
சிவகிரி ரோட்டரி சங்கத்தின் மாபெரும் பொது மற்றும் புற்றுநோய் மருத்துவ முகாமிற்கு வருகை புரிந்துள்ள கேன்சர் சென்டருடைய டாக்டர்ஸ் அனைவருக்கும் மற்றும் ஈரோடு அரசன் மற்றும் சிவகிரி கண்நல டாக்டர்ஸ் அனைவருக்கும், ஆர்யா கிளினிக் டாக்டர்ஸ் அனைவருக்கும், இங்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் சேதுராமன் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்துள்ள தினமலர் ரிப்போர்ட்டர் கார்த்திகேயன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த முகாமுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. தற்போது முகாம் சிறப்பாக ஆரம்பிக்க உள்ளது. ஆனால் அனைவரும் வெளியே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாத்துக்கும் வெளியே டோக்கன் வாங்கி வெளியே டெஸ்ட் எடுத்து ஒன்றா ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் வெளியே வாங்க.
அதான், அதான், அதான். சரி உட்காருங்க அத்தா, உட்காருங்க. நான் உங்களுக்கு டோக்கன் போட்டு தர சொல்கிறேங்க. போட்டு நான் தர சொல்கிறேன். உட்காருங்க. லைனில் ஒரே லைனாக வந்தீங்கன்னா வரிசை அவங்க அங்கிருந்தா வருங்க. அப்படியே வரிசையில் வந்தீங்கன்னா வர முடியாது. நீங்கள் ஒரே லைனில் வாங்க.
ஓகே.